ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறாங்கன்னா விற்பனைக்கு வந்து ஒரு பதிவு பார்க்குறேங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு, ஜெர்சியில் போடி மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் மீத்து, கடை முளைப்புங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. மாடு தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாடு நல்லா வாய் கடிசான மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஏறுற மாதிரி நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்லா கைகால் ஊக்கமான மாடு. நல்ல எலும்பு கனமான மாடுங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா மடிச்சட்டு இருக்குதுங்க. மின் மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. பின்னால் முன்னால் நல்லா மடிக்கட்டு இருக்குது. இதோட மா இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நேராக பத்து பத்து சொல்லியிருக்காங்க. பத்து பத்து கறக்காட்டி கூட பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. எந்த அளவுக்கு சிந்து மாட்டை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கு சப்பல் வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக கறக்குங்க. நீங்கள் முறையானபடி நல்லா கரெக்டாக அந்த டைமுக்கு தண்ணி காட்டி டைமுக்கு பால் கறந்து டைமுக்கு தீனி போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடெல்லாம் பத்து பத்து தலவுசாக கறக்குங்க. அந்த அளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. நல்ல வம்சம் இருக்குதுங்க. தெளிவான மாடு. நூற்றில் ஒரு மாடுங்க. நல்லா பண்ணைக்கு எடுத்து போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாடு நல்லா ஹெவி சைஸ் மாடு, நல்ல மாடுங்க. நேற்று ஒரு நம்ம நேற்று ஒரு போடி மாடு போட்டிருக்கிறோம். அதே இது ரெண்டு ஜோடியாக பண்ணைக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் நாற்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. வம்சம் இருக்குது. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேர்லேயே வந்து பார்க்கறனால நேர்லேயே வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. இது இல்லாமல் நாலஞ்சு மாடு நம்ம வீட்டில் ரெகுலராக சிந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மாடு இருக்குதுங்க. நான் நாட்டு மாடு இருக்குது, கலப்பின மாடு எல்லாமே இருக்குதுங்க. எது வேணாலும் இந்த எடுத்து நேரில் பார்த்து எடுத்துக்கலாங்க. இல்லை ஃபோன் மூலியமாக பார்த்து ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சுனா கூட அனுப்பிச்சு அனுப்பிச்சி விடலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.